ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி இந்த அரிசியில் பிரியாணி செய்பவர்களே சிறந்த மாஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எப்பவும் போல் வெஜிடபிள் பிரியாணிக்கு நம்ம நைட்டே பச்சை பட்டாணியை ஊற வைக்கணும். அப்போ தான் பிரியாணி கூட சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக வெந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் பன்னு நம்ம பிரியாணி செய்யறதுக்கு அரிசி ஊற வைக்கிறோம்ல, அந்த டைமில் நம்ம பன்னை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். சின்ன சைஸ் பன் எடுத்துக்கிட்டால் யாரும் ஒதுக்கி வைக்க மாட்டாங்க, சாப்பாடு கூட நமக்கு சேர்த்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக பன்னை ஊற வச்சு சேர்த்துக்குங்க. அது இல்லாமல் பெரிய பாத்திரத்தில் கொட்டி தண்ணி ஊற்றி இதை மாதிரி கிளறி விடுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஒரு 3 முறை கிளறி விட்டால் தான் ஒரே சமமாக ஊறும். புல்லோட்டு அரிசி, இந்த அரிசியை பற்றி தான் சொல்லியிருக்கேன். புல்லோட்டுன்றது நல்ல ஒரு பிராண்டு அரிசி, ஆனால் அது உள்ளே இருக்கிறது பொய்யான அரிசி. ஏன் அப்படி சொல்கிறேன்னு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போது இது உள்ள அரிசியை பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி தான் இருக்குது. அந்த புழுங்கல் அரிசியும் நல்ல ஒரிஜினல் புழுங்கல் கிடையாது, சாதாரண புழுங்கல் அரிசி. சரி, இந்த அரிசியில் செய்யலாம். நான் என்னென்ன சொல்கிறேன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சவங்க பாருங்கள். இப்போது ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கிட்டோம். அந்த பாத்திரத்துக்கு ஒரு அடையாளம் வைக்கணும். இங்கே இந்த பாத்திரத்தில் ரெண்டு சைடுமே புடி இல்லை. நான் இதே ஒரு அடையாளமாக நினச்சிக்கிட்டு இந்த பாத்திரத்தில் அரிசி அளந்து நான் ஊற வைக்க போகிறேன். பிரியாணி அதிகமாக செய்கிறதுக்கு அளவு பாத்திரம் முக்கியம் நண்பா, பாத்திரத்தை விட்டுறாதீங்க. இப்போது அந்த பாத்திரத்தில் நான் அளந்தேன் 25 கிலோ 3 குண்டா அரிசி, மொத்தமாக 4.5 பாத்திரம் தண்ணி வைக்கணும். 1க்கு 1.5. ஆனால் நம்ம ஒரிஜினல் புழுங்கல் அரிசியாக இருந்தால் 1க்கு 1.75 வைக்கணும். அதே நம்ம ஒரு 5 கிலோ 2 கிலோ 3 கிலோ செய்கிறோன்னா 1க்கு 2 வைக்கணும். நான் ஒரிஜினல் புழுங்கலுக்கு சொல்கிறேன். இது பொய்யான புழுங்கல், இதுக்கு 1க்கு 1.5 தான் வைக்கணும். வேக்காடு தாங்காது. அதனால தான் சொல்கிறேன், வீடியோவை தொடர்ந்து தொடர்ந்து பாருங்கள். இந்த அரிசியை அலச அலச ரொம்ப அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி நல்லா பாருங்கள், தண்ணியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இன்னொரு விஷயம் சொல்கிற பாருங்கள், இந்த அரிசியை பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றின பிறகும் நம்ம உள்ளே அப்படியே ஊறாமல் கெட்டியாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை தான் நான் சொல்கிறேன். அரிசியை தண்ணி ஊற்றினாலும் ஒன்று பிசைஞ்சி வடிகட்டி முதல்ல ஊற வைங்க. நீங்கள் அரிசி நம்ம பிரியாணி அளவு தண்ணி ஊற்றிட்டு கொதி வந்தோடனே அரிசி போடுவோம்ல, அப்பயும் இந்த மாதிரி நேச்சுரல் வரும். அதனால தான் நம்ம வடிகட்டி வச்ச உடனே அரிசி ட்ரை ஆகிடும். நம்ம பிரியாணி அந்த தண்ணியில் கொட்டின உடனே உள்ளே இதேமாரி கட்டி கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சீக்கிரம் உடனே கிளறாமல் விட்டிங்கன்னா மேல் அரிசியெல்லாம் வெந்துடும், உள்ள அரிசி வேகாது, ஒன்று குத்தலாக வந்துடும். எப்பவும் போல் நமக்கு பிரியாணிக்கு எலுமிச்சை பழம், கேரட்டு, பீன்ஸு, அந்த கருவேப்பிலை, புதினா, மல்லி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் முன்னாடி எடுத்து தயார் பண்ணி வச்சு அது நமக்கு வெஜிடபிள் பிரியாணிக்கு எப்படி வெட்டணுமோ அந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுக்கணும். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இதெல்லாம் நான் ஏன் காமிக்கிறேன்னா, ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கணும். ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு செய்முறை பார்க்க செய்யணும் அப்படின்றதுக்காக தான். இல்லை இதெல்லாம் நான் காமிக்காமல் டைரெக்டாக பிரியாணி தாளிப்பை மட்டும் காமிச்சா நான் 10 நிமிஷத்தில் 12 நிமிஷத்தில் வீடியோ முடிக்க முடியும். இதெல்லாம் உங்கள் ஞாபகத்துக்காக தான். இப்போது அந்த இஞ்சியை கூட பாருங்கள், அரைச்சிங்கன்னா சில பேர் அரைக்கும் போது கெட்டி கெட்டியாக உருண்டை உருண்டையாக அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இஞ்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முன்னாடி ஜர்க்கு மாதிரி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் நமக்கு சமமாக அரைச்சி கிடைக்கும். அந்த பண்ணு முன்னாடி சொன்னல, தண்ணி ஊற்றி பாருங்கள், இன்னும் ஊறி நமக்கு மேலே வந்திருக்கு. இப்போ ஒரு வெட்டு நீங்கள் பிரட்டி விடும் போது தான் நமக்கு சமமான முறையில் அது வந்து ஊறி கிடைக்கும். பச்சை மிளகா, குட்டி குட்டி மிளகா, கல்லனை நம்பலாம் நம்பலாம், குள்ளனை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குட்டையாகிற மிளகாலாம் நல்லா காரமாக இருக்கும். பார்த்து நீங்கள் அதை கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்குங்க. பூண்டு தோலை உரித்து அரைச்சா தான் நமக்கு இந்த மாதிரி நல்ல பியூர் ஒயிட்டாக பூண்டு பூத்து மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா, இந்த மசாலாலாம் உங்களுக்கு நான் என்னென்ன அளவு நான் எல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன். 25 கிலோ வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். 25 கிலோவுக்கு ஒரு பாக்கெட்டு உப்பு அப்படியே போட்டிங்கன்னா சரியாக சூப்பராக இருக்கும். கேரட் இன்றைக்கி நாங்கள் நாலாக வெட்டி முக்கோணமாக வெட்டிக்கிட்டோம். நீங்கள் குச்சி குச்சாக வெட்டிக்கலாம், ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கலாம், உங்கள் நேரத்தை பொறுத்து. அப்புறம் பீன்ஸை காம்பு எடுத்துட்டு நம்ம சைடில் இருக்கிற நாரையும் எடுத்துகிட்டு இந்த சைஸுக்கு வெட்டிக்கிங்க. அப்புறம் உருளைக்கிழங்கை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தோலோடு இந்த ஷேப்பில் சின்னதாக இருக்கும்போது வெட்டிக்கலாம். நான் எல்லா வீடியோவிலும் காமிச்சிருக்கேன், நிறைய வெஜிடபிள் பிரியாணி போட்டிருக்கேன். இப்போது கம்பி எடுப்பு சமமாக இருக்கான்னு ஒரு இடத்துல வச்சு அது மேலே வட்டா வச்சு பார்த்தா கரெக்டாக சமமாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ மசாலா பார்க்கலாம். நமக்கு 25 கிலோவுக்கு 100 கிராம் தனி மிளகாத்தூள் சரியாக இருக்கும். ஆனால் நீங்கள் 150 கிராம் தூள் வச்சுக்கிங்க. வெஜிடபிள் பிரியாணிக்கு மட்டன் தூள் சேர்த்துக்குங்க. மட்டன் தூள் நம்ம சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் கரம் மசாலா. இந்த கரம் மசாலாவில் பாருங்களேன், காஞ்ச மிளகாய், பட்டை, பெருஞ்சீரகம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருப்பாங்க. அதனால தான் நான் எப்போ நிறைய பேர் இந்த யூடியூப்பில் வீடியோவில் சொல்லும் போது தனி மிளகாத்தூள் நிறைய அளவு சொல்லுவாங்க. நம்ம இங்கே பொன்னி அரிசிக்கெல்லாம் மசாலா சேர்க்காம செஞ்சாலே அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்காது, அது ஒரு ருசியாகவும் இருக்காது. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லோரும் பாஸ்மதி அரிசி தான் ஒரிஜினல் பிரியாணி அரிசி, அதெல்லாம் சாப்பிட்டா தான் பிரியாணி நினைக்கிறாங்க. என் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் யார் யார் எங்கே சாப்பிட்றாங்க, எல்லோரும் பாஸ்மதி அரிசி தான் சாப்பிட்றாங்களா கேட்டால் எப்படின்னு நான் எப்படி சொல்கிறது தெரியல. இதை நான் விளக்கமாக ஒரு நாள் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வீடியோவை பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, ஏன் 100 கிராம் தனி மிளகாய்த்தூள் போதும்னு சொல்கிறேன்னா, எல்லா மசாலா பாக்கெட்லேருந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் காரம் வரும். அப்புறம் இஞ்சி பூண்டு காரம், பச்சை மிளகாய் காரம், இதனால தான் நான் அளவான சரியான அளவில் அந்த தனி மிளகாய்த்தூள் சொல்கிறேன். இப்போது நமக்கு இந்த 25 கிலோ செய்கிறதுக்கான சரியான இன்க்ரீடியன்ஸை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் நான் வேலை செய்வேன். அப்போ தான் திருப்தியாக செய்வேன், சூப்பராக செய்வேன். எனக்குள்ளே அந்த ஒரு மன சந்தோஷம் வரும். இங்கே தேவையான 1/2 லிட்டர் நெய், ரிஃபைண்ட் ஆயில் 5 லிட்டர் எண்ணெய். கண்டிப்பாக நான் வெஜிடபிள் பிரியாணிக்கு ஒரு 1/2 கிலோ வனஸ்பதி டால்டா சேர்த்துப்பேன். இது ஏன் என்ன இது நான் இங்கே சொல்கிறது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு கொஞ்சம் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் என்னெல்லாம் சொல்ல வரணும் என் வீடியோ கண்டென்ட்டு யூடியூப்காக, எங்கள் என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக நான் எல்லாமே ஆரம்ப காலகட்டத்திலேயே சரியான வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டேன். ஆனால் அதெல்லாம் 3/4 மணி நேரம், 40 நிமிஷம், 35 நிமிஷம் அதிக டைமில் பண்ணதுனால டைமை பார்த்தோன்னே வெளில வந்தாராங்களா என்னன்னு தெரியல. ஆனால் வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ் பொருளையும் தனித்தனித்துவமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய ஆரம்ப கால வீடியோ போய் பாருங்கள். நான் யூடியூப்பில் ஒரு 6 to 7 மாத காலங்களாக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ரொம்ப தள்ளி கிடையாது. அதனால் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு சரியான அளவுகள், செய்முறைகள், விளக்கம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் பாருங்கள். எல்லாரும் பார்க்கணுன்னு சொல்லலை, நீங்கள் வீடியோ எப்பவும் பார்க்குறவங்க பாருங்கள். இப்போ நமக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு அடுப்பை பற்ற வச்சுட்டு தேவையான வட்டாவை எடுத்து வச்சாச்சு. 25 கிலோ செய்ய போகிறோம். இதுக்கு 40 கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கறி சேர்த்தாலும் சரி, நீங்கள் காய்கறி சேர்த்தாலும் சரி, அரிசி 25 கிலோனா இப்போ ஒரு 15 கிலோ கறி போடுறீங்கன்னா மொத்தம் 40 கிலோ கணக்குன்னு சொல்லி அந்த அளவுக்கு தான் நீங்கள் வட்டா வாங்கணும். அப்போது கறியும் அரிசியும் மொத்தம் எத்தனை கிலோ வருதோ அத்தனை கிலோ வட்டா வாங்கிக்கிங்க. இப்போது நமக்கு அந்த முன்னில் 1/2 லிட்டர் நெய்யில் பாதி கொஞ்சம் சேர்த்துட்டு மீதி டால்டாவை இப்போ சேர்த்துக்கிறோம். அந்த வட்டா பார்த்தீங்களா எவ்வளோ ஒடுக்க ஒடுக்காக இருக்குன்னு சொல்லி, இதெல்லாம் பழைய காலத்து வட்டான்னு சொல்லலாம். அதாவது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இது. அந்த பள்ளம் மேடு இருக்கிற வட்டாலாம் என்ன பண்ணுன்னா, நம்ம கரண்டியை அடியில் விட்டு கிளறும் போது சரியான பக்குவத்தில் கிளறாமல் அந்த இடம் தேய்மானம் ஆகாமல் என்ன பண்ணும், தீச்சல் நின்றுடும். நீங்கள் என்ன தான் பார்த்து பார்த்து அனலை குறைச்சி செஞ்சாலும்
அந்த இடம் தீச்சல் தான் பிடிக்கும். இப்போ நமக்கு 5 லிட்டர் எண்ணெய் ஊற்றி இது கூட தேவையான பட்டைக்கிராம்பு ஏலக்காய் சேர்த்துட்டோம். அந்த ஏலக்காய் பொரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா, வெள்ளையாக பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி வந்தாலே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகா, அது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கங்க, உடம்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் நல்ல வாசனை கொடுக்கும். பிரியாணி செய்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த பொருளுமே நீங்கள் தீச்சல் விட்டுறவே கூடாது. அப்படி விட்டீங்கன்னா வாசனையும் குறைஞ்சிரும், சுவையும் குறைஞ்சிரும். இப்போது நம்ம நல்லா வெட்டி வச்சுருந்த வெங்காயம் தேவையான அளவெல்லாம் உங்களுக்கு நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கினே செய்யுங்க பாருங்கள். இப்போது இந்த வெங்காயத்தை சேர்த்து எப்பவும் போல் நம்ம பொன்னிறமாக வதங்கணும். அது கூட உடனே மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். அது கூட உடனே புதினா மல்லி சேர்த்துப்போம். நம்ம செய்முறை எப்போவுமே ஒரே செய்முறை தான். அது வெஜிடபிள் பிரியாணி இருந்தாலும் சரி, சிக்கன் கிரேவி இருந்தாலும் சரி, இல்லை மட்டன் பிரியாணி இருந்தாலும் சரி, ஒரே செய்முறை தான். அப்புறம் நம்ம அந்த ஊற வச்சிருந்த பச்சை பட்டாணியை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஊறின அந்த பண்ணை நல்லா புழிஞ்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பன்னு எவ்வளோ புழிஞ்சி தண்ணி வடியுது பாருங்கள். இதை நான் வந்து நிறைய வெஜிடபிள் பிரியாணி போட்டிருக்கேன். அதுலேயும் ஒரே கான்செப்ட் தான். அதாவது இந்த பண்ணை நீங்கள் அரிசி ஊற வைக்கும் போது ஊற வைக்கணும். அந்த மாதிரி நம்ம போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி புழிஞ்சி எடுத்துடணும். பன்னில் தண்ணி இருக்கக்கூடாது.
இருந்துச்சுன்னா நீங்கள் ஊற்றுற அளவு தண்ணியிலேருந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாகி சாப்பாடு குழஞ்சிடும். அது இல்லாமல் தண்ணி ஊற வைக்காமல் நீங்கள் சேர்த்தீங்கன்னா நீங்கள் சேர்க்குற அளவு தண்ணியும் எண்ணெயும் அது உறிஞ்சி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு சாப்பாடு விரைச்சியாகவும் ஒரு பளபளப்பாக இல்லாமல் கொடுத்துடும். இப்போ பன்னு தான் நம்ம வெஜிடபிள் பிரியாணியில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் மாதிரி. நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஊற வைக்காமல் சேர்க்குறாங்க, ஊற வச்சு தண்ணி புழியாமல் சேர்க்குறாங்க. வெஜிடபிள் பிரியாணியில் வர பிரச்சனையே அதுதான். இப்போது நமக்கு இங்கே ஒரு காரியம் வேலை, இதுக்கு தான் இந்த அரிசியை பற்றி சொல்ல வரேன். பாருங்கள், நான் ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த வேலையை செஞ்சுருக்கேன். ஏன்னா கடைசியாக ஒரு இடத்துல செஞ்சு ரொம்ப கெட்ட பேராகி அந்த ஊர்லேயே எனக்கு வேலை தராமல் விட்டுட்டாங்க. இதோட கதையெல்லாம் நான் கடைசியாக சொல்கிறேன். அந்த அரிசி பொய்யான அரிசின்னு சொன்னாலே அதையும் நான் கடைசியாக சொல்கிறேன். கண்டிப்பாக கேட்கணும் அப்படின்னு இருந்தவங்க வளர்ந்த ஒரு மாஸ்டர் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. நமக்கு தேவையான இஞ்சி பூண்டு சாந்து உடனே இதில் நம்ம சேர்த்து நல்லா வதக்குறோம். இங்கே நான் சொன்னேன் இல்லையா, அந்த மேடும் பள்ளமாக இருக்குன்னு சொல்லி, அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு கிளறும் போதே தெரியும். தடுக்கு கரண்டி பாருங்களேன், ஸ்டக்காகி ஸ்டக்காகி போகும். ஏன்னா அது தடுக்கும். அப்போது நம்ம அதில் நிற்கிற அந்த இஞ்சி பூண்டு எப்படி வதங்கும் பாருங்கள். உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இடம் மட்டும் லேசாக தீச்சலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா நமக்கு அதுக்கு பொசிஷன் வந்து கண்ணாபின்னான்னு இருக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி கிளற முடியாது. அதனால் நீங்கள் கடைசி டைம்லாம் ரொம்ப அனலை கம்மியாக குறைச்சி தம் போடுங்க. அதிக தீச்சல் இல்லாமல் நம்ம இந்த பிரியாணியை காப்பாற்றிடலாம். நம்ம எப்போ சொல்கிற மாதிரி இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே கொஞ்ச நேரம் சேர்ந்து தீச்சல் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒன்று தயிரை சேர்த்து லெமனை சேர்த்து இதுக்கு தேவையான உப்பு, ஒரு பாக்கெட் உப்பு, 25 கைப்பிடி, ஒரு கைப்பிடி 40 கிராமு. நீங்கள் நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் ஆகணும்னா ஒரு பாக்கெட்டை உப்பை ஒரு தட்டில் கொட்டிக்கிங்க, இன்னொரு தட்டு எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிங்க. அளந்து அளந்து பிடிச்சி பிடிச்சி போட்டு போட்டு பாருங்கள். என்னைக்கு 24 to 25 கை உங்கள் கைப்பிடி வருதோ அன்னைக்கு நீங்கள் ஒரு சிறந்த மாஸ்டராக வருவீங்க. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா வதங்கி அங்கேயும் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஊற வச்சிருந்த பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து அதுக்கப்புறம் ஊற வச்சு தண்ணியை புழிஞ்சு வச்சுருந்த பன்னு, மில் மேக்கர் சிறிய பன்னு சேர்த்துட்டோம். நான் எப்பவும் சொல்கிறது தான், ஏன் செயல்முறையில் நான் தக்காளி சேர்த்த பிறகு தான் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துப்பேன். ஏன்னா நமக்கு எண்ணெயும் அங்கே தான் இருக்குது, ஏற்கனவே வட்டை வர ஒடுக்க ஒடுக்கா இருக்குது. இதில் வேறு நம்ம தனி மிளகாய்த்தூள் அங்கே சேர்த்தோம். அப்புறம் நமக்கு இன்னொரு 5 கிலோ சாப்பாடு தீச்சல் கொடுக்க வேண்டியது தான். ஏன் தனி மிளகாய்த்தூள் இங்கே சேர்க்குறோம், ஏன் எண்ணெய் கூட சேர்க்கக்கூடாதா? கண்டிப்பாக எண்ணெய் கூட சேர்த்தா கலர் வரும், 100% வரும், நல்லாயிருக்கும். ஆனால் அங்கே சேர்த்தா ஒரு சின்ன பிரச்சனை வரும். அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி என் சேனலில் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என் சேனலில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவுக்கும் பேர் 7.5 பிரியாணின்னு வச்சுருக்கேன். ஏன் அதுக்கு 7.5 பிரியாணி பேர் வச்சுருக்கேன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள்.
இப்போது தக்காளி சேர்த்து அது கூட நம்ம வெட்டி வச்சிருந்த கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா வதக்கணும். காய்கறி நல்லா வதக்கணும். சில பேர் காய்கறி நம்ம போட்டோன்னு உருளைக்கிழங்கு குழஞ்சிடும், வெந்து உடஞ்சிடும்னு சொல்லுவாங்க. நமக்கு வெந்து உடஞ்சும் போகாது, குழஞ்சும் போகாது. தக்காளியை சேர்த்து நீங்கள் அதுக்கப்புறம் சேர்க்கும்போது தக்காளியிலேருந்து நீர் வந்து நமக்கு உருளைக்கிழங்கு சரியான பக்குவத்தில் வெந்து கிடைக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த அளவு பாத்திரத்தில் 3 பாத்திரம் அரிசி வந்துச்சு. 1க்கு 1.5, 4.5 பாத்திரம் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன்.
எப்போவுமே சொல்கிற மாதிரி அளவு தண்ணி ஊற்றின உடனே உப்பு காரம் செக் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த எண்ணெயோட மொண்டு செக் பண்ணாதீங்க. எண்ணெயில் நமக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிகமாக தான் காமிக்கும். நல்லா கலக்கி விட்டு தண்ணியை மட்டும் மொண்டு குடித்து பார்த்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே அதுக்கப்புறம் பெப்பர். எப்போவுமே நான் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு கடைசியாக தான் சேர்க்கணும்னு சொல்லுவேன். பெப்பர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தட்டு போட்டு மூடிடுறோம். தட்டு போட்டு மூடின உடனே அடுத்து நம்ம அங்கே ஊற வச்சிருந்த அரிசியை வடிகட்டணும். அரிசியை எப்போவுமே ஒரு 2 பாத்திரத்தில் 3 பாத்திரத்தில் பாதி பாதியாக அளவுக்கு ஊற வச்சாதான் உங்களுக்கு நல்லா ஊறி அரிசி ஒன்றுக்கு ஒன்று ஒரு ஈவனாக நம்ம ஊறி கிடைக்கும். சாப்பாடும் சமமாக வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை வடிக்குள்ளே வடிகட்டிட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். எல்லாருமே தண்ணி நம்ம கொதிக்க லேட்டாகும், பொறுமையாக வடிகட்டிக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. அப்படி இல்லை நண்பா, நீங்கள் போயிட்டு அங்கே அரிசி ஒன்றே வடிகட்டி பக்கத்தில் வச்சுட்டீங்க, கொதி வருதுன்னா நீங்கள் அப்போ போய் வடிகட்ட போவீங்க. அந்த டைமில் அடிக்குடியில் வேறு ஏதாவது ஒரு வேலையை உபயோகப்படுத்தி வச்சுருப்பாங்க. அதை தேடி எடுத்து நீங்கள் வடிகட்டுறதுக்குள்ளே தண்ணி அதிகமாக கொதித்து நீங்கள் ஊற்றின அளவு தண்ணியில் அளவு குறைஞ்சிடும். நீங்கள் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு வறட்சியாக உங்களுக்கு கிடைச்சிடும். இப்போ நமக்கு கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வரும்போது சிக்கன் பிரியாணி தான் உடனே சேர்த்துப்போம். இங்கே வெஜிடபிள் பிரியாணி அதனால் கொஞ்சம் கொதிக்க விட்டு சேர்த்தா அந்த காய்கறி இன்னும் நல்லா வெந்து பொச பொசன்னு கிடைக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வெஜிடபிள் பிரியாணிக்கு இந்த பன்னு, பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து நம்ம தனித்தனியாக வச்சுருப்போம். ஏதோ ஒரு அர்ஜென்ட் சூழ்நிலை செய்கிறோம். இப்போ எங்களுக்கு இங்கே என்ன அர்ஜென்ட்டுனா, மேலே சூரிய பகவான், கீழே அனல் பகவான், நடுவில் மனிதர்கள், அப்படி சுட்டு எரிக்குது. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு நிழல் கிடையாது. கேப்பாக நிழலாக செய்யினாலும் இடம் கிடையாது. ஊர் அந்த மாதிரி ஊர். அதனால் இந்த இடத்துல இப்படி நம்ம செஞ்சு தான் ஆகணும். இந்த மாதிரி இடம் இருக்கும்போது டென்ஷனாக செய்வீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஏதோ ஒரு பொருளை மறந்து வைக்கிற சூழ்நிலை வந்துடும். ஏன்னா நான் அப்படி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கை மறந்து ஒரு தடவை போடாமல் விட்டுருக்கேன், பட்டாணி ஒரு தடவை தனியாக போடாமல் விட்டுருக்கேன். அதனால் என்னுடைய தவறுதல்கள் அனுபவங்கள் தான் நான் உங்களுக்கு இவ்வளோ விளக்கமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நான் உங்களுக்கு இந்த மாதிரி விளக்கமாக சொல்லணும்னா இவ்வளோ டைம் தான் ஆகும். என்னால் டைமை குறைக்க முடியல, என் மனசு கேட்கல. நான் உங்களுக்கு ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர்களை உருவாக்க தான் சொல்கிறேன். என் வீடியோ கண்டென்ட்டுக்காக நீங்கள் லைக் போடுங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்றத விட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு நிறைய வளர்ந்து வரும் மாஸ்டர்களை உருவாக்கணும்னு என் மனம் துடிக்கிறது. உங்களுக்கு துடித்தால் நீங்களும் வீடியோ பார்த்து
சமைச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பக்கத்துலேயே இன்னொரு 25 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். அந்த கம்பி அடுப்பு எடுத்து தயாராக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இங்கே நம்ம அனல் குறைக்க விறகு எடுப்போம் இல்லையா, அதை எடுத்து உடனே அது பக்கத்தில் வச்சுப்பேன். இங்கே பாருங்கள், அந்த அனல் இந்த மாதிரி நடுவுலேருந்து கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பாடு சமமாக வேகும். அதுக்கேற்ற மாதிரி அனலை நீங்கள் திருப்புங்க. இதெல்லாம் நிறைய ஒரு வீடியோவில் கூட நான் சொல்லாமல் கிடையாதுங்க. இந்த அனல் அந்த காற்று வீசும் பக்குவத்தில் அரிசியோட பதம் மாறும் அப்படின்னே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அந்த அரிசியும் நீரும் ஒன்றா சேர சேர நம்ம அனலை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பாடு அதிக தீச்சிலே இல்லாமல், இந்த வட்டாவுக்கு சொல்கிறேன், மேடு பள்ளமாக இருக்கிறதுனால. இதே நல்ல வட்டாவாக இருந்தால் ஒரு பறிக்க அரிசி கூட தெரியாது நான் சொல்கிற பதத்தில் நீங்கள் செய்தால். இப்போது அந்த அரிசியும் அந்த தண்ணியும் ஒன்றா சேர சேர விறகு எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அப்படியே கீழே தம்மு மாதிரி வைப்பேன். அந்த தம் போட மேலே நம்ம அரிசியை தம் போடும் போது இப்போ எல்லாத்தையும் குறைச்சிட்டு இப்போது நம்ம சுத்தமாக கீழே எரியவே இல்லை. ஆனால் நமக்கு லேசான நீர் பக்கம் இருக்குது. நல்லா கிளறி விட்டுட்டு மீதி வச்சுருந்த அந்த நெய்யை நம்ம மேலே ஊற்றி இப்போது மல்லி புதினா தழையை தூவி வாழை இலை போட்டு நம்ம தம் போட போகிறோம். இந்த பிரியாணி வேலையிலே இந்த இடம்தான் ரொம்ப கஷ்டமான இடம். ஏன்னா அதிக அனல் நமக்கு இப்போது நம்ம வெயிலில் செய்கிறதுனால இன்னும் சுத்தமாக அப்படி கிட்டே நிற்க முடியாது. அப்படி போட்டு போட்டு எட்ட ஓடிட்டு போட்டு போட்டு எட்ட ஓடிடுவோம். இவ்வளோ சூழ்நிலையும் உங்களுக்காக நான் வீடியோ எடுத்து காமின்னு சொல்லி கஷ்டப்பட்டு எடுத்து போட்டுட்ருக்கேன். மாஸ்டர்களாக வளர்ந்து வரும் மாஸ்டர்களாக என் வீடியோ பாருங்கள். நீங்கள் நல்லா கற்றுக்குங்க. நீங்கள் எனக்கு செய்கிறது, நீங்கள் எனக்கு பணம் கொடுக்க தேவையில்ல, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்ல. நீங்கள் செய்கிறதெல்லாம் எனக்காக ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை பார்த்து உங்கள் செய்முறையில் சமைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன், நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணாலே எனக்கு அதுவே சந்தோஷம்தான். பாருங்கள், மேலே வெயில சூரியன் அப்படி சும்மா எரிஞ்சு கொளுத்துறாரு. இந்த வெயிலும் கீழே இருக்கிற இந்த அனலும் எங்களை சுட்டி எடுத்துச்சு இன்றைக்கி. அது இல்லாமல் வெறும் சிமெண்ட் ரோட்டில் செஞ்சோமா, சிமெண்ட் ரோடு பயங்கர ஹீட்டு. இன்றைக்கி ஒரு ஏரியா செஞ்சு முடித்தாச்சு. இப்போ நம்ம தம்மை போட்டு அரை மணி நேரம் கழித்து பிரித்து பார்க்குறோம். இங்கே பாருங்கள், உள்ளே நமக்கு சாப்பாடு நல்ல உதிரியாக சூப்பராக கிடச்சிருக்கு. ஆனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதான் பிரியாணி நான் சொல்ல வரலை, இதுவும் பிரியாணி சூப்பராக இருக்கும், நைஸாக இருக்கும். ஆனால் நீங்கள் கேட்குற அதிக உதிரி அதிக சுவை இங்கே கம்மியாக தான் இருக்கும். அரிசி பிரியாணி அரிசி கிடையாது. ஆனால் இந்த பிரியாணி அரிசியில் நாங்கள் சூப்பராக செஞ்சு கொடுப்போம். சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சாப்பாடு பாருங்கள், இந்த அரிசி பொறுத்த வரைக்கும் ரொம்ப உதிரியாலாம் கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வேக்காடு தாங்காத அரிசி. அதனாலவே அப்படியே நமக்கு அந்த கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கும். அதனால தான் அந்த தம் போட்டு உடச்சி எடுத்து வச்சிருந்த அந்த கந்தை கீழே கொட்டாமல் திரும்ப எடுத்து நான் மேலே போடுவேன். இன்னும் கொஞ்சம் நம்ம உடச்சி விட்டு அந்த ஈரம் இழுத்துச்சுன்னா நமக்கு நல்ல சாப்பாடு உதிரியாக கிடைக்கும். இது வரைக்கும் வீடியோக்காக பார்த்தவங்க இதுக்கப்புறம் கொஞ்சம் கதை சொல்ல போகிறேன், பிடிச்சா பாருங்கள், இல்லை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுங்க. கிராமத்து சைடெல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னா சொந்தக்காரங்க, நெருங்கிய சொந்தக்காரங்க, பங்காளி எல்லாம் அரிசி எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடையில் போயிட்டு நான் டெத்துக்கு போகிறேன் அரிசி கொடுங்க, கம்மியாக கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்போ அந்த கடைக்காரங்க 1000 அரிசி 600 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு தருவாங்க. இவங்களும் சந்தோஷம் வாங்கின்னு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அதை அரிசி பிரித்து பார்க்கும்போது நமக்கு அந்த சாக்கில் இருக்கிற பிராண்ட் அரிசி உள்ளே இருக்காது. ஏன்னா நம்ம அரிசி கடையிலேருந்து வீட்டுக்கு சாப்பாடு வடிக்க அரிசி வாங்கிட்டு வருவோம்ல, அப்போது வடித்து பார்த்துட்டு சரியில்லைன்னா சொல்லிட்டு நம்ம அரிசி கடையில் போய் கொடுத்துடுவோம். இல்லை அவங்க வச்சு இந்த அரிசியில் ஓடாமல் சில பழைய அரிசிகள் கலர் மாறின மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒன்றா கலந்து அவங்க இந்த டெத்துக்கு கொடுக்கறதுக்காகவே கம்மியான ரேட்டுக்கு வச்சுருப்பாங்க. நம்ம போய் அதை மாதிரி சொல்லி கேட்குறோமா, அவங்க நான் அரிசி கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து கொடுத்துருவாங்க. இவங்க எடுத்துகிட்டு வந்து இந்த இறந்த வீட்டில் கொடுத்துட்டு வருஷம் மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அந்த வீட்டுக்காரங்க 20 சிப்போ 30 சிப்போ வரும், இது என்னடா செய்யுதுன்னு சொல்லிட்டு காரியத்து வரைக்கும் தினமும் 5 கிலோ 10 கிலோ வடித்து அவங்க படையல் பண்ணி அதை காலி பண்ணினே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அரிசி மீதி இருக்கும். அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு யோசனை வரும், நம்ம காரியத்துக்கு இந்த அரிசியை போட்டு பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவங்க தெரிஞ்ச சமையல்கார்ட்ட சொல்லுவாங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் பேசி முடித்த பிறகு கடைசியாக தான் சொல்லுவாங்க, இந்த வந்த அரிசி இருக்குது இதில் செய்யுங்கன்னு சொல்லி. அப்போது நம்ம செய்ய மாட்டேன்னு சொன்னால் அவங்க சில பேர் சமையல்காரர்களே இதுக்காக மாற்றிருக்காங்க. இல்லைன்னா இந்த அரிசி வந்த வீட்டுக்காரங்க அரிசி கடையிலே போய் இந்த மாதிரி எங்கள்கிட்ட இத்தனை சிப்பம் அரிசி இருக்குது எடுத்துக்கிறீங்களான்னு கேட்பாங்க. ஆனால் எந்த அரிசிக்காரங்களும் எடுத்துக்க மாட்டேன், அது தீட்டு அரிசின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது தீட்டு அரிசின்னு இல்லை, அப்படி இல்லை உண்மை. ஏன்னா அந்த அரிசிக்காரர்கள் தெரியும் இல்லையா, நம்ம டெத்துக்கு என்ன மாதிரி அரிசி கொடுத்துருக்கோம், அதை எப்படி திரும்ப அவங்க வாங்குவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிக்க ஒரு சின்ன டிப்ஸு மாதிரி தான். அதுக்காக டெத்துக்கு வரிசையாக எடுத்துகிட்டு வரவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் போய் நீ பிரியாணி அரிசி வாங்கினுவான்னு சொல்லவும் முடியாது, நீங்கள் இதை போய் அரிசி கடையில் கொடுக்கவும் முடியாது. இப்போது எங்கெங்கோ வளர்ந்து வரும் மாஸ்டர் இருக்காங்களே, அவங்களுக்கு ஏதாவது வேலை செய்யணும்னு ஆசையாக இருக்கும். அவங்க புதுசாக வரவங்கள்ட்ட போய்ட்டு இந்த வேலையை கொடுப்பாங்க. அவங்க இதோடைய அனுபவங்கள் தெரியாமல் செய்வாங்க, இன்னும் கெட்ட பேர் ஆகிடும். ஏன்னா இந்த அரிசி பார்த்து பார்த்து பதமாக செய்யணும். ஒரு துளி நம்ம ஒரு ஏமாந்துட்டோன்னா அப்படியே கேக்கு மாதிரி ஹாப்பி பர்த்டேக்கு வெட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி கேக்கு மாதிரி ஆகிடும். நான் அப்படி தான் ஒரு இடத்துல செஞ்சேன். அந்த வீட்டில் எவ்வளோ வற்புறுத்தினேன், எனக்கு கூலி கொடுன்னு தேவையில்ல, அந்த காசு கூட நீங்கள் அரிசி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க அவங்க கஷ்டத்தை சொல்லி என்கிட்ட இதில் செய்ப்பா, எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னாங்க.
நான் எப்பவும் செய்கிற மாதிரி தான் செஞ்சேன். அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடுச்சு. அதிலிருந்து அந்த அரிசியை அதிகமாக நான் கேட்குற இடத்துல மாற்றி கொடுத்தா செய்வேன். அதனால் கேட்டு சொல்லி நான் புரிய வச்சு மாற்றில வாங்கி செஞ்சுருக்கேன். வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் அந்த மாதிரி இடத்துல செய்யும் போது கண்டிப்பாக கூலியை குறைச்சி கூட நல்ல அரிசி வாங்கி தர சொல்லுங்கள்.